வணக்கம் நண்பர்களே. அதிமுகவுக்கு இது ஒரு நல்ல நேரம், நல்ல வாய்ப்பு. எடப்பாடி பழனிசாமி என்ன எதிர்பார்த்தாரோ அது இப்போ நடக்க போகுது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் ஒரு மெகா கூட்டணி வைத்து வருகிற சட்டமன்ற தேர்தலை நான் சந்திக்க போகிறேன், அதற்கான பல வியூகங்களை வகுக்கிறேன்னு பல நேரங்களில் எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனால் பாஜக கூட்டணியில் ஒருபோதும் அதிமுக கூட்டணி வைக்காது அப்படிங்கிறத திட்டவட்டமாக சொல்லிகிட்டே இருந்த எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது திமுக இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகளை அதிமுகவில் இழுக்கிற வேலையில் எடப்பாடி பழனிசாமி தீவிரம் காட்டினார். அது இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி வந்து மது போதைக்கு எதிரான ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டுக்கு அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. அனைத்து கட்சினா குறிப்பாக அதிமுகவுக்கு நேரடியாக செய்தியாளர்கள் மத்தியில் அழைப்பு விடுத்திருக்கிறார் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். மாநாடு அப்படிங்கிறதுனால அதில் வந்து மது ஒழிப்பு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். மது ஒழிப்பு அப்படிங்கிறது சாதாரணமாக வந்து ஒரு அந்த மது வந்து ஒழித்து விட முடியுமா? மாநிலத்தில் மது விலக்கு வந்து பூரண மது விலக்கு வந்து அமுல்படுத்த முடியுமா அப்படின்னா அது சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. குஜராத்தை தவிர மற்ற மாநிலங்களில் இந்தியாவில் பூரண மது விலக்குங்கிறது கிடையாது. ஏன்னா மது விற்பனையின் மூலியமாக தான் அரசுக்கு போதுமான வருமானம் ஈட்ட முடியுங்கிறதுனால அதை வந்து அவ்வளோ சாதாரணமாக மது விலக்கு வந்து பூரண மது விலக்கு கொண்டு வர முடியாது. மது கடைகளை வேணால் 100 கடைகளை 200 கடைகளை மூடுவாங்க, இல்லை ஒரு 10 கடைகளை மூடுவாங்க, 50 கடைகளை திறப்பாங்க. இதை வந்து தொடர்ந்து மாறி மாறி நடத்திக்கிட்டே இருக்கும். ஆனால் பூரண மது விலக்கு கொண்டு வருவார்களா அப்படிங்கன்னா அது வந்து கேள்விக்குறிதான். அதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அப்போது இந்த மது விலக்கு, பூரண மது விலக்கு கொண்டு வர்றதுக்கு சம்பந்தமாக ஒரு மாநாடு நடக்க போகுது விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் மது போதைக்கு எதிரான ஒரு மாநாடு. அந்த மாநாட்டில் அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்வதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. இந்த நேரத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி சரியா பயன்படுத்துவார் என்று நம்புறோம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுகவில் மெகா கூட்டணி வைக்கணும், அதிமுகவில் மெகா கூட்டணி வைத்து சட்டமன்ற தேர்தலை ஜெயிக்கணுங்கிற பல வியூகங்களை எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. குறிப்பாக வந்து திமுக இருக்கக்கூடிய, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு கணிசமான ஓட்டு வங்கியை வைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கட்சி. திமுகவில் ஒரு பரிசமான ஒரு நல்ல இணக்கத்தோட பயணம் பண்ணக்கூடிய திமுக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படி வந்து அதிமுக கூட்டணிக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு? அதுவும் மிக கேள்விக்குறிதான். இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர் போடக்கூடிய அந்த பல அரசியல் வியூகங்கள் அடிப்படையில் இன்று வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு அழைப்பு வந்து விடுத்திருக்கிறார். அது அதிமுக கொடுத்த அழைப்பை எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி ஒரு சூசகமான ஒரு அழைப்பா அப்படிங்கிற பல்வேறு கோணங்களில் இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இன்று அது விவாத பொருளாகவும் ஒரு பரபரப்பான ஒரு செய்தியாகவும் தற்போது அதை பார்க்க முடிகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்குண்டான அச்சாரமாக இது இருக்குமோ அப்படிங்கிற ஒரு வாய்ப்பாக கூட இதை பயன்படுத்த எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணுவார். இது சரியான நேரம். எடப்பாடி பழனிசாமி இதை வந்து சரியாக அதை வந்து ஹேண்டில் பண்ணார் அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து அதிமுகவில் இணைப்பதற்கு, கூட்டணி வைப்பதற்கு, மெகா கூட்டணி அமைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி எதற்காக இந்த மாதிரியான அரசியல் வியூகங்கள் எடுத்தாரோ அது சரியான நேரம் வந்திருக்கு. அதை சரியாக பயன்படுத்துவாரா அப்படிங்கிறதான் ஒரு கேள்வியாக இருக்கிறது. குறிப்பாக வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து மதத்துக்கு எதிராகவோ ஜாதிக்கு எதிராக இருக்கக்கூடிய இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்காது அப்படிங்கிறது திட்டவட்டமாக அடிக்கடி வந்து தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லிகிட்டே இருப்பார். குறிப்பாக பாமக எந்த கட்சியில் கூட்டணி இருக்குதோ அந்த இடத்துல வந்து விடுதலை சிறுத்தைகள் இருக்காது, பாஜக எங்கே இருக்குதோ அந்த இடத்துல இப்போ விடுதலை சிறுத்தைகள் இருக்காதுன்னு திட்டவட்டமாக சொல்லிகிட்டே இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்கள் இப்போது அதிமுகவுக்கு நேரடியாக ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார். ஏன்னா அதிமுகவில் வந்து பாமக கூட்டணியில் இல்லை, அதிமுக பாஜக கூட்டணியில் இல்லை. இந்த இரண்டு கட்சிகளும், அதாவது பாமகவும் பாஜகவும் தற்போது அதிமுக கூட்டணியில இல்லாத பட்சத்தில் அதிமுகவுக்கு நேரடியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார். கள்ளக்குறிச்சியில் வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி மது போதைக்கு எதிரான மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். அந்த மாநாட்டில் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்வாருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியலில் தினம் தினம் மாற்றங்கள், பரபரப்பான சூழல். அதிமுகவில் ஒரு மெகா கூட்டணி அமைக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்றாரு. ஆனால் அதிமுக உட்கட்சி பூசல் அதிக அளவில் தொடர்ந்து நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. இந்த சூழலில் திருமாவளவன் அவர்கள் இன்று இந்த அழைப்பு விடுத்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு, எடப்பாடி பழனிசாமி என்ன நினைத்தாரோ அது நடக்குதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கும். அதனால எடப்பாடி பழனிசாமி இந்த மது போதை ஒழிப்பு எதிராக நடக்கக்கூடிய இந்த மாநாட்டுக்கு கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொள்வார். இந்த சரியான நேரத்தை பயன்படுத்தி கொள்வார் அப்படிங்கிறதான் பேசுபொருளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.